ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவர முனையே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோஹதஸ்ததிதராணி திருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவத்தோஸ்ய தயைக சிந்தோஹோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. இன்று நவம்பர் பதினேழு ஆதிலட்சுமி கல்யாண மண்டபம் காந்தி நகரில் ஸ்ரீ வெங்கடேஸ்வர ஸ்ரீனிவாச பத்மாவதி திருக்கல்யாணம் அஹ், நட நடைபெற்றது. இந்த திருக்கல்யாணத்தில் அதி விசேஷமாக திருக்கோஷ்டியூர் சுவாமிகள் மற்றும் திருமலா திருப்பதி ஜி பெரிய சின்ன ஜீயர் சுவாமிகள் மற்றும் பெரிய ஜீயர் சுவாமிகள் அவர்கள் வருகை தந்து இந்த விழா மிகவும் ஆ, சிறப்பாக கொண்டாடப்பட்டுள்ளது. இந்த விழாவிற்கு நாம் அனைவரும் இந்த திருக்கல்யாணத்தில் பங்கேற்றுக் கொள்வதே மிக பாக்கியமாக கருதப்படுகின்றோம். நாம் அனைவரும் இந்த திருக்கல்யாணத்தில் பங்கு பெற்று எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் ஸ்ரீ ஆ, தாயாரின் ஆ, அருளை பெற்று சர்வலோக சமஸ்த அஹ், சுகினோ பவந்து, எ- எல்லாரும் நல்லா சேமமா இருக்கணும்னு அடியே நான் வேண்டிக்கிறேன். ஆஹ், ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. காயேன வாச்சா மனசேந்திரயர்வா புத்தியாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. நம்மளோட ஆத்மா நம்ம எல்லாத்தையும் பகவானுக்கு திருவடிகளில் சமர்ப்பிச்சு சரணாகதி ஆயிட்டோம்னா எம்பெருமானோட அருள் பூரணமாக நம்ம பெற்று எல்லாரும் சேமமாக இருக்கலாம். அடியேன் நன்றி.